அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் ஏழாம் வேற்றுமை குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைய நம் பாட வேளையில வேற்றுமையின் இறுதி வகையான எட்டாம் வேற்றுமை குறித்து தான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள்.
எட்டாம் வேற்றுமைய விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் விழி வேற்றுமை அப்படின்னு சொல்றாங்கன்னு பாருங்க. இவ்வேற்றுமை விழி பொருளில் வரும். விழி என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அழைத்தல், கூப்பிடுதல். நம்ம ஒருவரை அழைக்கிறோம் பாருங்க, அந்த அழைத்தல் பொருள்ல வருவதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எட்டாம் வேற்றுமை. ஆதலால் எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வேற்றுமைக்கு என்று தனியே உருபு கிடையாது. எட்டாம் வேற்றுமைக்கு எந்த உருபும் கிடையாது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. ஆனா தம்மை ஏற்ற பெயர் சொற்களை அது வேறுபடுத்தி காட்டும் அப்படின்னு படிச்சிருக்கோம். இந்த இடத்துல அந்த எட்டாம் வேற்றுமை எவ்வாறு அந்த பெயர் சொல்லை வேறுபடுத்தி காட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, படற்கை பெயரை முன்னிலை பெயராக்கி அழைக்க இவ்வேற்றுமை பயன்படுகிறது. படற்கை பெயர்கள் தன்மை, முன்னிலை, படற்கை. இந்த தன்மையும் முன்னிலை, நான், நீ, இந்த இரண்டு இடங்களை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய இடத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், படற்கை இடம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட படற்கை இடத்துல வரக்கூடிய பெயர் சொல்லை முன்னிலை பெயராக்கி எனக்கு முன்னிருப்பவராக மாற்றி அழைக்க இவ்வேற்றுமை பயன்படுகிறது. அழைக்க என்றால் என்ன? விழிக்க. அந்த விழித்தல் பொருள்ல என்னவாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எட்டாம் வேற்றுமை வரும். படற்கையில இருக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லை முன்னிலை இடத்துல மாக்கி அந்த முன்னிலை முன்னிலை இடத்துல இருந்து அழைக்க இந்த வேற்றுமை பயன்படுகிறது. எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம்னா இன்னும் உங்களுக்கு விளக்கமாக தெரியும். கண்ணா வா கிளியே பேசு. இந்த இடத்துல கண்ணன் என்பது படற்கை ஆண்பால் பெயர். இந்த படற்கை ஆண்பால் பெயர் வந்து என்னவாக வந்திருக்கு? கண்ணா வா என்று சொல்லும் பொழுது முன்னிலை பெயராக வந்திருக்கு. படற்கை பெயர் தான், ஆனா முன்னிலையில இருந்து எந்த பொருள்ல வந்திருக்கு? அழைத்தல் பொருள்ல வந்திருக்கிறதுனால இதை நம்ம எட்டாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நன்றாக இன்னொன்னே கவனிக்கணும். இந்த எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாதுனாலும் ஆனா என்ன இந்த இடத்துல இன்னொன்னே நன்றாக கவனிக்கணும். எட்டாம் வேற்றுமைக்கென்று தனியே உருபு இல்லை என்றாலும் தன்னை ஏற்ற பெயர் சொல்லை என்னவாக வேறுபடுத்தி காட்டியிருக்கு? விழிப்பொருள்ல வேறுபடுத்தி காட்டிருக்கிறதுனால தான் இது நம்ம வேற்றுமைக்குள்ள சேர்த்திருக்கோம். அதே வேளையில நன்றாக கவனிங்க, இறுதியில நகரம் கெட்டிருக்கு. இந்த இந்த நகரம், இந்த தன்னகரம் வந்து நீண்டு வந்திருக்கு. இவ்வாறு வந்து விழித்தல் பொருள்ல வந்திருக்கனால இங்க எட்டாம் வேற்றுமை வந்திருக்கு. அடுத்ததாக கிளியே பேசு. இந்த இடத்துல கிளி என்பது படற்கை ஒன்றன் பால் பெயர். இதோட அந்த ஏகாரம் சேர்ந்து, ஏகாரம் என்றும் உயிரெழுத்து சேர்ந்து கிளியே அப்படின்னு சொல்றப்ப படற்கை பெயரை முன்னிலை பெயராக்கி என்னவாக வந்திருக்கு? அந்த அழைத்தல் பொருள்ல வந்திருக்கிறதுனால இங்கேயும் எட்டாம் வேற்றுமை வந்திருக்கு. அப்ப எட்டாம் வேற்றுமை எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா படற்கை பெயரை முன்னிலை பெயராக்கி அழைக்க இந்த வேற்றுமை பயன்படுகிறது. இதற்கான நன்னூல் நூற்பாவை இப்ப பார்ப்போம். நன்னூல் முன்னூற்று மூன்றுல பவனந்தி முனிவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. எட்டன் உருவே எய்து பெயர் ஈற்றின் திரிபு குன்றல் மிகுதல் இயல் பயல் திரிபும் ஆம். பொருள் படற்கையோரை தன் முகமாக தான் அழைப்பதுவே.
எட்டன் உருபு கிடையாது, எட்டாம் வேற்றுமைக்கு என்று உருபு கிடையாது. ஆனா எட்டன் உருபு எய்து. எய்து என்றால் என்னன்னு பார்த்தோம்னா விழி, அலை, கூப்பிடு, இந்த பொருள். சரியா? எட்டன் உருபு அந்த விழிப்பொருள் எவ்வாறு வரும், அந்த விழிப்பொருள் எவ்வாறு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பெயர் ஈற்றின் திரிபு. பெயர் சொல்லின் ஈற்றில், நன்றாக கவனிங்க, பெயர் ஈற்றின், பெயர் சொல்லின் இறுதியில வரக்கூடிய எழுத்துக்கள்ல திரிபு, எழுத்துக்கள் திரிந்து வரும். குன்றல், எழுத்துக்கள் கெட்டு வரும். மிகுதல், எழுத்துக்கள் அந்த எழுத்திற்கு எழுத்தோடு சேர்ந்து வேறு ஒரு புது எழுத்தும் வரும். இயல், எந்த மாற்றமும் இல்லாம இயல்பாகவும் விழித்தல் பொருள்ல வரும். பயல் திரிபுமாம், அந்த ஈற்று எழுத்திற்கு அருகில் உள்ள எழுத்து, அருகில் உள்ள எழுத்துனா அந்த முந்தன எழுத்து, ஈற்றிற்கு முந்தன எழுத்து திரிந்து வரும். அப்ப மொத்தம் எத்தனை இடங்கள்ல இந்த விழி வேற்றுமை வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஈற்றின் திரிபு, ஈற்றின் குன்றல், ஈற்றின் மிகுதல், ஈற்றின் இயல், ஈற்றின் பயல் திரிபுமாம் என ஐந்து இடங்கள்ல என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விழி வேற்றுமை வரும். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருள் படற்கையோரை தன் முகமாக தான் அழைப்பதுவே. இதைத்தானே நம்ம படிச்சோம். படற்கையோரை, படற்கை பெயர் சொற்களை தன்முகமாக தான் அழைப்பதுவே, முன்னிலை பெயராக்கி நம்மளை அழைக்கிறது. தன்மை இடத்துல இருந்து படற்கையில இருக்கக்கூடிய பெயர் சொல்ல முன்னிலை பெயராக்கி அழைப்பதற்கு இந்த எட்டாம் வேற்றுமை பயன்படும். இப்ப இதற்கான எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். முதல்ல ஈறு திரிதல். திரிதல் என்றால் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு எழுத்திற்கு மாற்றாக வேறொரு எழுத்து வருவதை தான் நம்ம திரிதல் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, நாரை என்பது இயல்பான பெயர்ச்சொல். இந்த இடத்துல அழை அழைத்தல் பொருள்ல வரப்ப என்னவாக மாறுது? நாராய். அப்ப இங்க நன்றாக கவனித்தீங்கன்னா இறுதியில இருக்கக்கூடிய அவங்க சொன்னது என்னது? பெயர் ஈற்றின், அந்த பெயரோட இறுதி எழுத்து, பெயர் ஈற்றுல இருக்கக்கூடிய அந்த இறுதி எழுத்து ஐக்கு பதிலாக என்னவாக வந்திருக்கு? ஆய் என்பது வந்திருக்கு. அப்ப நாராய் என்ன பொருள்ல வந்திருக்கு? அழைத்தல் பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக தம்பி. இந்த இடத்துல தம்பி என்பது இயல்பான பெயர் சொல். இந்த பெயர் சொல் ஈற்றுல என்ன இருக்கு? பி இருக்கு, அதாவது இப்பு கூட்டல் ஈ. இந்த ஈக்கு பதிலாக என்ன வந்திருக்கு? ஈ என்பது வந்திருக்கு. அப்ப இந்த பொருள் என்னவாக வந்திருக்கு? அழைத்தல் பொருள்ல வந்திருக்கு. ஈறு திரிதல் என்றால் ஒரு எழுத்து வர வேண்டிய இடத்தில் அதற்கு மாற்றாக வேறொரு எழுத்து வந்து அழைத்தல் பொருள்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஈறு குன்றல். குன்றல் என்றால் கெடுதல்னு பொருள். ஒரு எழுத்து வர வேண்டும், ஆனா அந்த எழுத்து வராமலும் என்னவாக வரும் பார்த்தோம்னா அழைத்தல் பொருள்ல வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, மன்ன வருக, நண்ப கொடு. இந்த இடத்துல மன்னன் நண்பன் இரண்டுமே என்னன்னு பார்த்தோம்னா இயல்பான பெயர் சொல். இந்த இயல்பான பெயர் சொல் இறுதி இரண்டிலும் என்ன இருக்கு? இந்த ரன் நகரங்கள் இருக்கு. இந்த ரன் நகரங்கள் கெட்டு, ஈற்றில் உள்ள நகரங்கள் கெட்டு. கெட்டு என்றால் குன்று. அந்த குன்றி எந்த பொருள்ல வந்திருக்கு? விழிப்பொருள்ல வந்திருக்கு. ஆதலால் இங்க எட்டாம் வேற்றுமை பயின்று வந்திருக்கு. அடுத்ததாக ஈறு மிகுதல். ஈறு மிகுதல்னா பெயர் ஈற்றின் மிகுதல். பெயர் சொல்லின் இறுதியில இருக்கக்கூடிய எழுத்தோடு வேறு ஒரு புது எழுத்தும் வந்ததுன்னா அதைத்தான் நம்ம ஈறு மிகுதல் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, புலவரே வாருங்கள், கிளியே பேசு, புலவர் கிளி, இவை இரண்டும் பார்த்தோம்னா இயல்பான பெயர் சொற்கள். இந்த புலவரோடு சேர்ந்து என்ன வந்திருக்கு? இந்த ஏ என்னும் உயிரெழுத்து வந்திருக்கு. அதே வேளையில இங்க கிளியோடு சேர்ந்து ஏ என்னும் என்னது உயிரெழுத்து வந்து என்ன எந்த பொருள்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அழைத்தல் பொருள்ல வந்திருக்கு. இந்த இந்த இடத்துல ஏகாரம்ன்ற, அதாவது ஈற்றுல இருக்கக்கூடிய அந்த எழுத்தோடு சேர்ந்து புது எழுத்து வந்ததுனால இங்க இரு மிகுதல். இயல்பு, இயல்புனா எந்த மாற்றமும் இல்லாம பெயர் சொல் வரும். ஆனா அந்த பெயர் சொல் எந்த பொருள்ல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அழைத்தல் பொருள்ல வரும், விழித்தல் பொருள்ல வரும். பாருங்க, தந்தை தாம் எனக்கு கொடுங்கள், தோழி இங்கு வா. இந்த தந்தை தோழி இந்த இரண்டுமே பார்த்தோம்னா பெயர் சொற்கள். இந்த பெயர் சொற்கள் வந்து எந்த மாற்றமும் பெறாமல் அவ அப்படியே தான் வந்திருக்கு, தொடர்ல அப்படியே தான் வந்திருக்கு. ஆனா எந்த பொருள்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த விழித்தல் பொருள், அழைத்தல் பொருள்ல வந்திருக்கிறதுனால இதையும் நம்ம என்னவாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்? எட்டாம் வேற்றுமைக்குள்ளதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெயர்ல மாற்றம் இல்லைனாலும் பொருள் விழிப்பொருள்ல இருக்கிறதுனால தான் நம்ம என்னது எட்டாம் வேற்றுமைக்குள்ள எடுத்திருக்கோம். அடுத்தது ஈற்றயல் திரிதல். அயல் என்றால் அருகில் என்ற பொருள். ஈற்றிற்கு அருகில் உள்ள எழுத்து, ஈற்றிற்கு அருகில் உள்ள எழுத்து என்ன இருக்கும்? அந்த ஈற்றிற்கு முந்தன எழுத்து. அந்த அந்த முந்தன எழுத்துக்களும் என்னது மாறும். திரிதல் என்றால் என்ன? ஒரு எழுத்து வர வேண்டிய இடத்தில் அதற்கு பதிலாக வேறொரு எழுத்து வரும். எந்த பொருள்ல வரும்? அழைத்தல் பொருள்ல வரும். பாருங்க, மக்கள் புலவர் இந்த இரண்டும் பார்த்தோம்னா இயல்பான பெயர் சொல். ஆனா அழைத்தல் பொருள்ல வரப்ப பாருங்க, மக்கால் புலவீர். அப்ப இந்த இடத்துல க வ இல் இர்வன் இல் இர் இந்த இரண்டு பெயர் சொற்களோட இறுதி எழுத்துக்கள். ஈற்று அயல் எழுத்து. அயல் எழுத்துனா அதற்கு அருகில் உள்ள எழுத்து, அதற்கு முந்தின உள்ள எழுத்து என்னது? இந்த க வ. இந்த க வ என்னவாக இந்த இடத்துல வந்திருக்கு? கா வி அப்படின்னு என்ன ஆகுது? திரிந்து வந்திருக்கு. திரிந்து எந்த பொருள்ல வந்திருக்கு? விழி பொருள்ல வந்திருக்கிறதுனால இதுவும் என்னது? எட்டாம் வேற்றுமை. இந்த மக்கால்ன்ற வார்த்தையெல்லாம் இந்த நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்துவோம். என்ன மக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மக்கான்ற வார்த்தை இதுல இருந்துதான். அது எந்த பொருள்ல வந்திருக்கு? அந்த அழைத்தல் பொருள்ல வந்திருக்கு. அப்ப விழி வேற்றுமை ஐந்து இடங்கள்ல வரும். எந்தெந்த இடம்? ஈறு திரிதல், ஈறு குன்றல், ஈறு மிகுதல், இயல் ஈற்றயல் திரிதல் என ஐந்து இடங்கள்ல விழிப்பொருளில் என்னது இந்த எட்டாம் வேற்றுமை வரும். அடுத்ததாக இரண்டு குறிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படற்கை ஐம்பாலும் விழியேற்கும் என்பதால் இவ்வுருபிற்கும் எழுவாய் உருபிற்கும் சொல்லால் வேற்றுமை இல்லை என்றாலும் பொருளால் வேற்றுமை உண்டு. படற்கை ஐம்பால் ஆஹ் என் பால் பால் பாகுபாட்டை தன்மை இடத்திலும் முன்னிலை இடத்திலும் அறிய முடியாது. படற்கை இடத்துல மட்டும்தான் ஐம்பால்களையும் அறிய முடியும். என்னன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இந்த ஐந்துமே படற்கை இடத்திற்கே உரித்தானது. இந்த படற்கையில வரக்கூடிய பெயர்களை தான் நம்ம என்னவாக மாற்றுவோம்? முன்னிலை பெயராக்கி அழைத்தல் பொருள்ல இந்த எட்டாம் வேற்றுமை செய்யும். இந்த எட்டாம் வேற்றுமை இந்த படர்க்கை ஐம்பாலையும் ஏற்கும் பொழுது முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் சொல்லால் மாற்றம் இல்லை என்றாலும் பொருளில் மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் வேற்றுமை ஐந்து வகைகளாக வரும், ஐந்து இடங்கள்ல வரும் பார்த்தோம். ஈறு குன்றல், ஈறு மிகுதல், ஈறு திரிதல், இயல், ஈற்றயல் ஈற்றயல் திரிதல். இயல்பாக வரப்ப பாருங்க, தந்தை தோழின்னு வந்திருக்குல. இந்த தந்தை தோழி என்பது பார்த்தோம்னா முதல் வேற்றுமையிலும் எந்த உருபையும் ஏற்காமல் தான் இந்த தந்தை தோழின்றது இயல்பாக வரும். சொல்லுல மாற்றம் இல்லை என்றாலும் பொருளில் மாற்றம் வரும். முதல் வேற்றுமைக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இயல்பாக இருக்கக்கூடிய பெயர் சொல் எந்த வினையை கொண்டு முடிந்தது, வினை சொல்லோ வினை முற்றோ இல்ல அந்த வினா பெயரையோ கொண்டு முடியும் பாருங்க, அதற்கு சார்ந்து வரும். அதுதான் முதல் வேற்றுமைக்கான பண்பு. எட்டாம் வேற்றுமை என்ன? தம்மை ஏற்ற பெயர் சொல்லை முன்னிலை பெயராக்கி அழைத்தல் பொருள்ல வரும். அந்த மாதிரி சொல்லுல மாற்றம் இல்லை என்றாலும் இந்த பொருள்ல மாற்றம் இருக்கு. முதல் காட்டு பாருங்க, அப்பா வந்தார், அப்பா வாருங்கள். இந்த இடத்துல பாருங்க, அப்பா அப்பா அப்பன் என்பதுதான் என்னன்னு பார்த்தோம்னா எழுத்து வழக்கு. அந்த எழுத்து வழக்க இந்த இறுதியில இருக்க நகரம் கெட்டு பா வந்து என்னவாக நீண்டிருக்கு, பாவாக நீண்டிருக்கு. அதுதான் அப்பான்னு வந்திருக்கு. சரியா? இப்ப அப்பா அப்பான்ற நம்ம பேச்சு வழக்குல இதை கொண்டு வந்துட்டோம். இந்த அப்பா வந்தார் என்னும் தொடர் என்னன்னு பார்த்தோம்னா முதல் வேற்றுமை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அப்பா என்னும் எழுவாய் தொடர் எழுவதற்கு காரணமாக அமைந்த பெயர் சொல் இந்த எழுவாய் அது எந்த வினையை சார்ந்து நிற்கிறது, அந்த வருதல் என்ற வினையை சார்ந்து நிற்கிறதுனால எந்த உருபை ஏற்காமல் இயல்பாக வந்திருக்கிறதுனால இது முதல் வேற்றுமைக்குள்ள வந்துடும். இந்த இடத்துல நன்றாக கவனிங்க, அப்பா வாருங்கள். இந்த இடத்துலயும் அப்பா என்பதுதான் வந்திருக்கு. ஆனா இது எந்த பொருள்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அழைத்தல் பொருள்ல வந்திருக்கு. அப்பா வாருங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அப்ப படற்கை பெயர் தான் அப்பா என்பது படற்கை பெயர் தான், இயல்பாக தான் வந்திருக்கு, எந்த மாற்றமும் பெறாமல் தான் வந்திருக்கு. ஆனா முன்னிலை பெயராக்கி அது எந்த பொருள்ல வந்திருக்கு, விழி பொருள்ல வந்ததுனால இந்த தொடரை நம்ம விழி வேற்றுமையாக கருத வேண்டும். சொல்லுல எந்த மாற்றம் இல்லை என்றாலும் பொருள்ல இரண்டிற்கும் முரண்பாடு இருக்கிறதுனால இந்த தெளிவு நம்ம கிட்ட இருக்கணும். இதுதான் இந்த இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விழி வேற்றுமைக்கு சொல்லுருபுகள் இல்லை. விழி வேற்றுமைக்கு உருபும் கிடையாது, சொல்லுருபும் கிடையாது. முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது, சொல்லுருபுகள் இருக்கு. சரியா? அப்போ இந்த பதிவுல எட்டாம் வேற்றுமைனா என்ன, அது எந்த எந்த இடங்கள்ல வரும், எந்த பொருள்ல வரும் என்பது குறித்து தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொண்டோம். இந்த பதிவோட நம்ம வேற்றுமை இலக்கணம் அந்த பாடம் வந்து இனிதே நிறைவடைகிறது. வேற்றுமை குறித்த ஒரு பயிற்சியை அடுத்த பதிவில் காண்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு
பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.